அகலவைத்துகளின் மாண்பம் சளைத்ததல்ல ஒரே ஒரு துண்டை எடுத்து துண்டுக்கு கீழே அல் அலிறதியாக வன்குவை வைத்து ஃபாத்திமா அம்மாவை உள்ளே வைத்து ஹசன் ஹுசைன் குழந்தைகளை உள்ளே வைத்து தாங்களும் உள்ளே இருந்து இந்த போர்வைக்கு கீழே இருப்பவர்களையெல்லாம் எம்பெருமானார் சல்லல்லாஹு அலிக் வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹு மஹா உலி ஆலி யா அல்லாஹ் இவர்கள் எனது குடும்பத்தினர்கள் ஆலிஹி என்று நாம் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தைக்கு இந்த ஹதீஸ் நிதர்சனம் ஹா இ ஆலி ஃபஸ்ட் அடா முகமதீன் வாலி எனவே யா அல்லாஹ் முகமதுவின் மீதும் இந்த குடும்பத்தின் மீதும் யா அல்லாஹ் நீ செய் ஆலிஹி என்பது இந்த பார்வைக்குள்ளே இருப்பவர்களுக்கெல்லாம் அடக்கம் அலமா இவனு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமகுல்லாவின் வார்த்தையில் சொல்லுவதென்றால் அசஹாபுல் கிசா அவங்களுக்கு வச்ச பேர் இவர்கள் ஒரு துணிக்கு கீழே உள்ளவர்கள் வேறொரு நாள் இரவு சஃபரிலே இருந்து வீட்டுக்கு திரும்பிய நேரம் பெருமனார் செல்லல்லாகு அலிக வசல்லம் சொன்னார்கள் பத்திமாரதி அல்லாஹு அன்காவை கூப்பிட்டு ஆனால் வந்தி ஒஹாதானி ஒஹாதர் ராக்கித் في مكان واحد في الجنة يوم القيامة فاطمة نانا نيجي இந்த ரெண்டு பசங்க இந்த தூங்கிட்டு இருக்காருல்ல அவரு அழிரதி எல்லா வண்ணுவோம் தூங்கிட்டு இருக்காருல்ல அவரு நாம எல்லாருமே சொர்க்கத்தில் ஒரு இடத்தில் இருப்போம் அசாபுல் கிசா என்பதற்கு இவைகள் விளக்கம் அகில பைத்துகள் இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதரால் சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவர்கள் உட்பட அந்த குடும்பம் எந்த வகையிலையும் தரம் தாழ்த்தப்படக்கூடாது ஜமாத்துக்கு மாற்று கருத்தில் சொல்ல போன அவர்களை போற்ற வேண்டும் போற்ற வேண்டும்